அரசியல் பணிகளை மேற்கொள்ளாமல் இருக்க முடியாது. வெறும் அறப்பணிகளை செய்து கொண்டு இவ்வளவு பேருக்கு நான் அரிசி கொடுத்தேன், பருப்பு கொடுத்தேன், அன்னதானம் போட்டேன், இத்தனை பிள்ளைகளுக்கு நான் கல்வி உதவி தொகை வழங்கினேன், துணிமணி எடுத்துக் கொடுத்தேன், பாடப்புத்தகங்கள் வாங்கி தந்தேன், ஒவ்வொரு கோவிலிலும் அன்னதானம் வழங்கினேன், புளியோதரை போட்டேன், பொங்கல் போட்டேன் என்று செய்கிற அறப்பணிகள் மட்டும் அம்பேத்கரிய பணிகளாக இருக்க முடியாது.
இது சரியா இருக்கும்.
அரசியல் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிற பணிகள் தான் அம்பேத்கரியவாதிகளின் களப்பணி.
ஸ்டாண்டு ஸ்டாண்டு
நாமும் அரசியல் விழிப்புணர்வை பெற வேண்டும்.
ஏன் இப்படி வருது?
இந்த சமூகத்தில் சமத்துவ சமூகம் படைக்க வேண்டும் என்கிற விருப்பம் கொண்ட அனைவரையும் அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்களாக வளர்த்தெடுக்க வேண்டும்.
ஏன் இப்படி வருது?
அதுதான் அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களின் பொறுப்பு, கடமை.
ஆ
இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிலே உறுதியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டை பாதுகாப்பதற்கு நாம் மக்களை அணிதிரட்டுகிறோம்.
தலை கட்டாகுது தலை.
அரசு சட்டம் இது புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கோட்பாட்டை கொண்ட ஒரு சட்டம்.
ஃபோன் வந்தாலே கட் ஆகுது. ஃபோன் வந்தாலே ஃபோன் வந்தாலே கட் ஆகுது.
அந்த கோட்பாடு தான் அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையாக இருக்கிறது. அந்த முகப்புரையில் பல கருத்தியல்கள் அல்லது கோட்பாடுகள் முதன்மைத்துவம் பெற்றிருக்கின்றன என்றாலும் கூட முதன்மைத்துவமான கோட்பாடுகளுக்கெல்லாம் முதன்மைத்துவ கோட்பாடு செக்யூலரிசம் என்கிற மதச்சார்பின்மை. அம்பேத்கரை இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் சாதிக்காரர் என்று புரிந்து கொள்வது அம்பேத்கரிய புரிதல் அல்ல. எங்கள் இனத்தை சார்ந்தவர் என்று புரிந்து கொள்வது அம்பேத்கரிய புரிதல் அல்ல. அவர் ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்காக எதிரானவையாக இருந்திருக்கும் கலாச்சாரம் என்று அறிவித்திருப்பார்.
அந்த மதம் முன்மொழியக்கூடிய அடிப்படையிலான உயர்வு என்ற உயிர் மூச்சு கோட்பாட்டை இருந்த அத்தனை பேரும் எதிராக இருந்தார்கள் என்ற சூழலிலும் கூட இந்த தேசத்தந்தை மகாத்மா என்று போற்றப்படுகிற காந்தியடிகள் உள்ளிட்ட அனைத்து சமகால தலைவர்களும் இந்து மதத்தின் மீதும் சனாதன தர்மத்தின் மீதும் தீவிரமான பிடிப்புள்ளவர்களாக இருந்த சூழலிலும் கூட அவர்களையெல்லாம் லாவகமாக கையாண்டு தன்னுடைய கருத்தின் அடிப்படையிலே ஒரு அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கினார் அம்பேத்கர் என்றால் அது இமாலய சாதனை, அது விவரிக்க முடியாத ஒரு சாதனை. முற்போக்கு பேசுகிறவர்களும் கூட சனாதனத்தோடு நெருக்கமாகத்தான் இருந்தார்கள். சாதி அமைப்பின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் இருந்தார்கள். பெண்கள் ஆண்களுக்கு அடிமைகளாக உழல வேண்டும் என்கிற கருத்தை நியாயப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். தீண்டாமை என்பது ஒரு பாவச்செயல் என்று சொன்னாலும் கூட சாதி இருக்கட்டும் என்று சொல்லுகிற காந்தியவாதிகள் தான் இந்தியா முழுவதும் நிறைந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் சாதியை தகர்ப்பதற்கு, சகோதரத்துவம் தழைப்பதற்கு, சமத்துவம் மலர்வதற்கு ஏற்ப ஒரு அரசமைப்பு சட்டத்தை ஒருவரால் உருவாக்க முடிந்தது என்றால் அது எவ்வளவு பெரிய சாதனை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி எண்ணி பார்க்கிற போதே மெய் சிலிர்க்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் சாதாரணமானவர் அல்ல என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய சாதனைகளும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த சாதனை எதுவென்றால் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் புதிதாக உருவாகி இருக்கிற அரசுக்கென்று அரச மதம் இல்லை என்பதை உறுதிப்படுத்தினார். அதுதான் சாதனை. இதுதான் இன்றைக்கு பிஜேபி நெருடலாக இருக்கிறது, ஆர் எஸ் எஸ் உறுத்தலாக இருக்கிறது. இந்த அரசுக்கு ஒரு அரச மதம் வேண்டும் என்பதுதான் அவர்களின் இலக்கு, வேட்கை, வெறி. அது இந்து மதமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அதைத்தான் அரச மதமாக அறிவிக்கவும் முடியும். முஸ்லிம் மதத்தை இந்தியாவின் அரச மதம் என்று அறிவிக்க முடியாது. கிறிஸ்தவ மதத்தை அறிவிக்க முடியாது.
சீக்கியம் இந்தியாவிலே தோன்றினாலும் கூட அது மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக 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 சிறுபான்மை எண்ணிக்கை உள்ளவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு மதம். பௌத்தம் அழிந்து போன மதம். இனி புதிதாக தழைத்தால் உண்டு, இல்லையே அது ஒரு மதம் என்று சொல்ல முடியாது. சமணமும் அழிக்கப்பட்டு விட்ட மதம். பார்சி அந்நிய மதம். ஆக இந்தியாவின் அரச மதமாக அறிவிக்க முடியும் என்றால் அது இந்து மதமாகத்தான் இருக்க முடியும். அதுதான் பெரும்பான்மை மக்களால் பின்பற்றப்படக்கூடிய ஒரு மதமாக இருக்கிறது. அப்படி அறிவித்தால் என்ன தவறு என்று கேட்கலாம். அப்படி அறிவிக்க கூடாது என்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் விளக்கம் தந்தார். அந்த விளக்கத்தை எவராலும் வீழ்த்த முடியவில்லை. ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஏற்றுக்கொண்டார். சனாதனத்தின் மீது தீவிர பிடிப்புள்ள காந்தியடிகளும் ஏற்றுக்கொண்டார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு காந்தியடிகள் உடன்படுகிற ஒரே ஒரு புள்ளி உண்டு என்றால் அதுதான் செக்யூலரிசம் என்கிற மதச்சார்பின்மை. அம்பேத்கர் அவர்களும் நேரு அவர்களும் காந்தியடிகளும் ஒரு புள்ளியில் உடன்பட்டு ஒரு நேர்கோட்டில் பயணித்தார்கள் என்றால் அது ஒன்றே ஒன்றுதான், மதச்சார்பின்மை என்பதுதான். அவ்வளவு முரண்பாடுகள் அவர்களுக்கிடையே. அரசாங்கம் மதம் பார்க்க கூடாது. மதம் அரசுக்கானது அல்ல, மக்களுக்கானது. இதுதான் செக்யூலரிசம், இதுதான் மதச்சார்பின்மை. இதை தகர்க்க வேண்டும் என்பதுதான் பிஜேபியின் இறுதி லட்சியம். அப்படி என்றால் அவர்கள் எதை தகர்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று நாம் ஆழ்ந்து சிந்தித்தால் ஒரு உண்மை புலப்படும். அவர்கள் இங்கே வீழ்த்த விரும்புவது, தோற்கடிக்க விரும்புவது காங்கிரஸ் என்பதை விட, கம்யூனிஸ்டுகள் என்பதை விட, திராவிட கட்சிகள் என்பதை விட அவர்கள் முற்றாக சிதைக்க வேண்டும் என்று விரும்புவது அரசமைப்பு சட்டத்தை தான் நினைவிலே கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்வதற்கே அம்பேத்கர் கண்ணாடி தேவைப்படுகிறது, பெரியார் கண்ணாடி தேவைப்படுகிறது, மார்க்சிய கண்ணாடி தேவைப்படுகிறது. வேறு எவராலும் புரிந்து கொள்ள முடியாது. இந்திய அளவிலே அரசியல் அடிப்படையிலே புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தெளிவு பெற்ற தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார். தலைவர்கள் எந்த அளவுக்கு இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. இதன் ஆபத்தை எந்த அளவுக்கு உணர்ந்து நம்மால் மதிப்பிட முடியவில்லை. அதற்கு அடுத்தபடியாக இதனை உணர்ந்து முன்னுணர்ந்து தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான்.
அரசமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து என்று பிஜேபி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து அடிவேறு வலிக்க வலிக்க கத்திக் கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தை கட்சி. சிஏஏ சட்டம் வந்தது, அது முஸ்லீம்களுக்கு எதிரானதுதான். அப்படி மட்டுமே எல்லோரும் பேசணும். ஆனால் சிறுத்தை மட்டும் அதிலிருந்து மாறுபட்டு இது தேசத்திற்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று சொன்னோம். அதற்காக தேசம் காப்போம் பேரணியை நடத்தினோம். சிஏஏ சட்டத்தை எதிர்க்கிறோம். அதே அது ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஆகியோர் இறுதி லட்சியமாக இருக்கிற அரசமைப்பு சட்டத்தை சிதைப்பதற்கானது என்பதால் தேசம் காப்போம் என்று முழங்குகிறோம். முழங்குகிறோம். சிஏஏ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம், முஸ்லிம்களுக்கு வெளிப்படையாக எதிர்க்கிற எதிர்ப்பாக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். அதற்கடுத்து வக்ஃபு திருத்த சட்டம், இதுவும் முஸ்லிம்களுக்கு எதிரானதுதான். ஆனால் நுட்பமாக பார்த்தால் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஏனென்றால் ஒரு மதத்துக்கு எதிராக செயல்படக்கூடாத அரசு என்பதுதான் மதச்சார்பின்மை. முஸ்லீம் மதத்துக்கு எதிராக செயல்படக்கூடாது, கிறிஸ்துவ மதத்திற்கு எதிராக செயல்படக்கூடாது, சமண மதத்திற்கு எதிராக செயல்படக்கூடாது என்று சொல்லுவதுதான் செக்குலரிசம். ஆக எதிராக செயல்படுகிறார்கள். அப்படி என்றால் செக்குலரிசத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள். அப்படி என்றால் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள். அப்படி என்றால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக செயல்படுகிறார்கள். அப்படி என்றால் யார் இதை எதிர்க்க வேண்டும்? அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் தீவிரமாக எதிர்க்க வேண்டும். அதனால் தான் சிறுத்தைகள் எதிர்க்கிறோம். அதனால் தான் ஜூன் பதினான்காம் தேதி சிறுத்தைகள் பேரணி திருச்சிராப்பள்ளியிலே சிவகங்கை மாவட்டத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகள் திரண்டு வர வேண்டும். பதினாலாம் தேதி எந்த வேலையை வைத்துக் கொள்ளக்கூடாது. உங்கள் டைரியிலே பதினாலு திருச்சி பேரணி என்றுதான் எழுதி வைக்க வேண்டும். எந்த வேலை இருந்தாலும் அதை மாற்ற வேண்டும். எனக்கு அந்த வேலை இருந்துச்சு, இந்த வேலை இருந்துச்சு, இந்த வேலை இருந்துச்சு எது சொல்லக்கூடாது. ஒரு மாசம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், பதினாலாம் தேதி திருச்சி. நான் மதுரைக்கு போயிட்டேன், நான் சென்னைக்கு போயிட்டேன், நான் குவைத்துக்கு போயிட்டேன், நான் துபாய்க்கு போயிட்டேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது. பதினாலாம் தேதி திருச்சி தான். திருச்சியை முடிச்சுட்டு அப்புறம் இங்க துபாய்க்கு போகலாம், குவைத்துக்கு போகலாம். பதினாலாம் தேதி எல்லா டைரியும் திருச்சியை எழுதிடணும். டைரி இல்லாத மனசு எழுதணும். வீட்டை சொல்லி வச்சிருக்கணும். அவங்களையும் சேர்த்து அழைச்சிக்கணும். அவங்களை விட்டுட்டு போனாதான் அவங்களை சண்டை போடுவாங்க. எங்க போற, இதே வேலையா இருக்க, நீ வா பதினாலாம் தேதி திருச்சி.
ஏனென்றால் இது தேர்தல் நேரம். பேரணி பிசு பிசுத்தால் தேர்தலோடு பொருத்தி எழுதுவார்கள், தேர்தலோடு முடிச்சு போடுவார்கள். திருமாவளவன் எதிர்பார்த்த அளவுக்கு திரளவில்லை, இவர் கேட்கிற சீட்டு கிடைக்காது, இப்படி எழுதுவார்கள். அதற்காக கூட அல்ல, நாம் வலிமையோடு இருக்கிறோம், உண்மை, அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதை தேவையான நேரங்களில் உருத்திரட்டி காட்டியாக வேண்டும், எதிர்ப்பை வெளிப்படுத்தியாக வேண்டும். பிற அரசியல் கட்சிகளுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் அது அமைய வேண்டும். எல்லாரும் வக்ஃபை மறந்துட்டாங்க, வேற வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வக்ஃபை பிடிச்சிட்டு தொங்குறது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். விடாமல் பேசிக் கொண்டிருப்பது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். இதற்கு பெயர் தான் பிடிப்பு, சமரசம் இல்லாத போராட்டம், தொலைநோக்கு பார்வையிடக்கூடிய போராட்டம். ஆகவே நாம் நடத்துகிற பேரணி தேர்தலில் நம்முடைய சக்தியை காட்டுவதற்காக அல்ல, தேசத்தை பாதுகாப்பதற்காக நாம் சக்தியை காட்டுகிற பேரணி என்று அமைய வேண்டும். அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து பாசிச பாஜக அரசால் என்பதை உணர்த்த வேண்டும். இந்தியாவில் உள்ள மாநிலங்களை அம்பேத்கர்வாதிகளும் இடதுசாரி இயக்கங்களும் இந்த கோணத்தில் பாஜக அரசை எதிர்கொள்ள வேண்டும். அகில இந்திய அனைத்து ஜனநாயக சக்திகளை போராடி மாற்றி பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கு முனைய வேண்டும். அதற்கு அடிகோடுவது நாம வா நாளாக அடிகோடுவதற்கான நாளாக, அரசியல் அரங்கில் அதிர்வுகளை ஏற்படுத்துகிற ஒரு நாளாக, தேசிய அளவில் அரசியலின் திசை வழியை தீர்மானிக்கிறதாக ஜூன் பதினாலு அமைய வேண்டும். அதற்கு அனைவரும் அணிதிரள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, ஆசிரியர் கந்தசாமி அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கைகளை சிந்திப்பவர், பொருளாதார அடிப்படையில் இந்த மக்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்ற முனைப்பு கொண்டவர். அதன் அடிப்படையில் தான் காரைக்குடி சூப்பர் மார்க்கெட் உருவாவதற்கு அவருக்கு ஒரு காரணகர்த்தராக இருந்தார் என்று அரசு பாண்டியை பதிவு செய்தார். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளர், கொள்கை பிடிப்பாளரை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவர் நல்ல தமிழ் பெயர் அல்லது பௌத்த பெயர் வேண்டும் என்று சொன்னார் சொன்னார். எனவே அவருடைய பெயரை கௌதம் என்று கௌதமரின் நினைவாக மாற்றி வைக்கிறேன். கௌதம சித்தாந்தம் என்று அவருடைய பெயர் இனி அழைக்கப்படும். பௌத்த சிந்தனை என்பது சமத்துவ சிந்தனை தான். பௌத்த சிந்தனை என்பது இடதுசாரி சிந்தனை தான். பௌத்த சிந்தனை வலதுசாரி அரசியலுக்கு எதிரான சிந்தனை. பௌத்தம் ஒருபோதும் கடவுளை பற்றி பேசியதில்லை, வழிபாட்டை பற்றி பேசியதில்லை, இறை நம்பிக்கையை பற்றி பேசியதில்லை, அடுத்த பிறவி முற்பிறவி பற்றி பேசியதில்லை, சமூக ஒழுக்கத்தை பற்றி பேசியது, சகோதரத்துவத்தை பற்றி பேசியது, சமத்துவத்தை பற்றி பேசியது. அந்த சிந்தனை உள்ள கந்தசாமி என்கிற கௌதம சித்தார்த்தன் அவர்கள்.